சபை தலைவரை வந்து ஒரு சாதாரண சின்ன பையன், ஒரு நாற்பது வயசு தான் இருக்கும் இல்லைங்களா உதயநிதிக்கு, ஒரு நாற்பது வயசு தான், நாற்பத்தேழு ஐம்பதே இருக்கட்டும்.
ம். ம். நாற்பத்தி ஏழு.
அப்படி இருக்கும்போது ஒரு திருமண நிகழ்ச்சியில மாப்பிள்ளை மணமகன்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, உதயநிதி உட்காந்துருக்காப்புல, இவங்க எல்லாம் பின்னாடி நிற்கிறாங்க. அதை நிற்கிறதுல வந்து நான் அப்படியே அந்த போட்டோவை நான் வந்து என்ன அறியாம நான் பார்க்குறேன், இது என்ன செட்டிங் பண்ணானுங்களா?
ம்.
நான் அந்த போட்டோ எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு பையன் அனுப்புகிறான், அதை நான் போய் பார்க்குறேன், விரித்து பார்க்குறேன், செட்டிங் பண்ணானுங்களா? ஏன்னா வெட்டி ஒட்டி கிட்டி வச்சுட்டானுங்களா, அது பண்ண முடியாது. அது பார்த்தா அது கடைசியாக வந்து இல்லை, அது திமுக ஐடிவிங்கே அதை வெளியிடுறாங்க அந்த போட்டோ போட்டு உலமா சபை தலைவரை விட உதயநிதி உயர்ந்தவனான்னு சொல்லி போடுறேன் நான், புரியுங்களா?
ம்.
அப்போ அது வந்து அது காட்டு தீ போல அப்படியே அப்படின்றது நூற்று இரநூறு முந்நூறு ஷேர் ஆகிட்டே போகுது, கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு, எதிர்ப்பும் வருது, ஆதரவு வருது, எல்லாமே வருது. அவ்வளோ சீக்கிரமா வந்து புகார் அடிச்சிருக்காங்க, ஒரு நூறு பேர்கிட்ட புகார் அடிச்சிருக்காங்க. புகார் அடிச்சது மட்டும் இல்லை,
ம்.
அது அந்த நபர்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஒரு பெண்ணு ஒன்று இருக்கு, அவனுடைய மனைவி தான் அது. பெண்ணுனால ஒருத்தன் அந்த நாலு பேர்ல ஒருத்தன், மூணு பேர், மூணு பேர்ல ஒரு பெண்ணு, நாலு பேர் இருக்காங்க.
ம்.
அதை மூணு பேர்ல ஒருத்தனுடைய மனைவி தான் அந்த பெண்ணு.
ம்.
இவ இவங்க வந்து இப்படித்தான் நக்கல் நையாண்டி அடிச்சு பேசிட்டு இருக்குது. இதுதான் இவங்களுடைய புகைப்படம்லாம் என்கிட்ட வந்துச்சு. என்னன்னா இதை வந்து நம்ம யாருன்னு தெரியாது, முகம் மூடி வச்சிருக்கணும். நான் இன்னைக்கு கூட அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியால விடுவேன்.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்றைய நேர்காணலில் இந்திய தேசிய கட்சியின் நிறுவன தலைவர் திரு tada rahim அவரோடு பேச இருக்கிறோம். வாங்க சார், வணக்கம் சார். இஸ்லாம் மதம் வந்து மற்ற மதத்தை காட்டிலும் கொஞ்சம் தனித்தே இருக்கும். அதில் இருக்கிற கட்டமைப்புகள் தெரியாது. அதில் வந்து எந்த மாதிரியான தலைவர்கள் இருப்பாங்க? இப்போ வந்து கலிஃபான்னு சொல்லுவாங்க.
உலமா உலமா
இப்போ பார்த்தீங்கன்னா கலிஃபான்னு சொல்லுவாங்க, அதே போல் உலமான்னு சொல்லுவாங்க, மௌலின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் ஏன் அந்த கொஸ்டின் கேட்டேன்னு சொல்றேன்.
இல்லை, கலிஃபான்னு சொல்றது ஆட்சியாளர்களை கலிஃபான்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த இஸ்லாமிய ஆட்சியாளரை கலிஃபான்னு சொல்லுவாங்க.
ம்.
உலமான்னு சொல்லுவது எப்படின்னு சொன்னா மார்க்க அறிஞர், மார்க்கத்தை கற்றறிந்த மார்க்க அறிஞர் தான் உலமான்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த உலமாக்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய உலமாக்கள் இருப்பாங்க.
ம்.
அந்த உலமாக்கள் வந்து பள்ளிவாசல்ல வந்து தொழுகை வைக்கிறது, குரான் திருமறையும் நபி மொழியிலையும் அதை வந்து இப்போ சில பேருக்கு ஒரு சில வசனங்கள் இருக்கும், அந்த வசனங்கள் வந்து புரியாது நமக்கு, அதுக்கு விளக்க உரை எழுதுவாங்க.
ம்.
இது போன்ற மார்க்க அறிஞர்கள் நிறைய பேர் வந்து விளக்க உரை எழுதியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஹதீஸ், அதான் நபி மொழின்பாங்க, நபி நாயகம் அவர் என்னென்ன சொன்னார், என்னென்ன பேசினாருன்றது அது அது தனியாக, அது இல்லாமல் குரான் தனியாக, ரெண்டும் தனித்தனியாக இருக்கும்.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு விளக்க உரையை டெஃபினேஷன் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. இது இவங்க வந்து மார்க்க அறிஞர்கள் தான் இதை பண்ணுவாங்க.
ம்.
மார்க்க அறிஞர்கள் மார்க்க அறிஞர்களுக்கு தான் உலமான்னு சொல்லி பேர் வைக்கிறது, புரியுதுங்களா?
ம்.
மௌலவின்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து மௌலவின்னு சொல்லுவாங்க, மார்க்க அறிஞர்னு சொல்லுவாங்க, இமாமுன்னு சொல்லுவாங்க, உலமான்னு சொல்லுவாங்க. அது வெவ்வேறு பேர்ல வந்து கூப்பிடுவாங்க. ஆனா எல்லாத்துக்கும் பொருள் வந்து மார்க்க அறிஞர் தான், இந்த உலமா தான். கலீஃபான்னு சொன்னா அது ஆட்சியாளரை குறிக்கக்கூடிய அது சொல்றாரு. கலீஃபா, அது இஸ்லாமிய ஆட்சியாளர் ஒருத்தர் ஒரு இடத்தை ஆள்றாருன்னா இந்த இடத்துக்கு கலி உண்டான நபர் கலீஃபா அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தலை தலைவர்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே அது உள்ளடக்கம். இதுதான் வந்து ஷார்ட்.
சரிங்க சார். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சியில விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து உட்காந்துருப்பாரு, இன்னும் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. இப்போ உலமா சபையின் தலைவர் அவர், இப்போ வந்து உலாமா சபையின் தலைவர் இருக்காரு, அவர் வந்து பின்னாடி நின்றுருப்பாரு. நீங்க வந்து அந்த போஸ்டை போட்டீங்க, போட்டு கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்திலே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அது பேசப்பட்டது, வைரலானது. அப்புறம் வந்து எடுத்துட்டாங்க அந்த பதிவை. ஏன் எடுத்தாங்க? என்ன அந்த பதிவுல அந்த அளவுக்கு வந்து சென்சிட்டிவான ஒரு விஷயம் இருந்தது?
அதான் நீங்க சொல்றீங்கன்னா போட்ட ஒரு ஒன் ஹவர்ல இரநூறு முந்நூறு ஷேரு கமாண்டு கிமாண்டு ஃபுல்லாக போச்சு. அது அது என்னன்னு சொன்னீங்கன்னா உலமான்னு நம்ம பேசணும் பார்த்தீங்களா, உலமானா மார்க்க அறிஞர் தான்.
ம். ம்.
இவர் யாருன்னு சொன்னீங்கன்னா அந்த உலமாக்கள் இருக்காங்க இல்ல, தமிழ்நாடு உலமாக்கள், அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உலமாக்களுடைய தலைவர் இவர்.
ம். ம்.
உலமாக்களுடைய தலைவர், அதாவது சமூக மக்களுடைய தலைவர் இல்ல, உலமாக்களுடைய தலைவர் இவர்.
ம். உலாமாக்களோட உலாமாக்கள்.
உலமா அப்படின்னும் போது அப்போ இது வந்து சாதாரணமான அந்த நபருக்கு அந்த போஸ்டிங் கிடைக்காது.
ம்.
அந்த உலமா மார்க்க அறிஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மார்க்க அறிஞர்கள், ஆயிரக்கணக்கான ஆமா ஆயிரக்கணக்கான ஒரு ஐம்பதாயிரம் பேர் கிட்டே இருப்பாங்க நீங்க குறைஞ்சது.
ம்.
இந்த ஐம்பதாயிரம் மார்க்க அறிஞர்களுக்கும் ஒரு தலைவர் சொன்னா அவர் தான் உலமா சபை தலைவர்.
ம்.
அப்போ அந்த சபை தலைவரை வந்து ஒரு சாதாரண சின்ன பையன், நாற்பது வயசு தான் இருக்கும் இல்லைங்களா உதயநிதிக்கு, ஒரு நாற்பது வயசு தான் இருக்கும், நாற்பத்தி ஏழு ஐம்பதே இருக்கட்டும்.
ம். ம். நாற்பத்தி ஏழு.
அப்படி இருக்கும்போது ஒரு திருமண நிகழ்ச்சியில மாப்பிள்ளை மணமகன்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, உதயநிதி உட்காந்துருக்காப்புல, இவங்க எல்லாம் பின்னாடி நிற்கிறாங்க. அதை நிற்கிறதுல வந்து நான் அப்படியே அந்த போட்டோவை நான் வந்து என்ன அறியாம நான் பார்க்குறேன், இது என்ன செட்டிங் பண்ணானுங்களா?
ம்.
நான் அந்த போட்டோ எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு பையன் அனுப்புறான், அதை நான் போய் பார்க்குறேன், விரிச்சு பார்க்குறேன், செட்டிங் பண்ணானுங்களா? ஏன்னா வெட்டி ஒட்டி கிட்டி வச்சுட்டானுங்கன்னா அது அது பார்த்தா அது கடைசியாக வந்து இல்லை, அது திமுக ஐடிவிங்கே அதை வெளியிடுறாங்க அந்த போட்டோ.
ம்.
இந்த திருமணத்தை கல்யாணம் கலந்துட்டு, அதாவது எப்படின்னு சொன்னா திமுகவுடைய எம்எல்ஏ அப்துல் வாஹாபுடைய மகள் மகன் கல்யாணம் மகன் கல்யாணம் அது நெல்லையில் நடந்திருக்கு நெல்லையில் நடந்திருக்கு.
எங்க நடந்தது திருமணம்? ம்.
அந்த மகன் கல்யாணத்துக்கு அத்தனை சமுதாய அமைப்பு தலைவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க. சில அதாவது திமுக ஆதரவான சமூக அமைப்பு தலைவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க. அப்போ கூப்பிடும் போது அப்போ உலமா சபைக்கு தலைவராக இவர் இருக்காரு, இவரையும் கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் அமைச்சர்கள் நிறைய பேர், கே நேரு உட்பட, அப்பாவு அமைச்சர் இது சபாநாயகர் அப்பாவு உட்பட நிறைய பேர் அங்கே போய் கலந்துட்டு இருக்காங்க. கலந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் உட்காந்துருக்காங்க, எல்லாருமே நிற்கிறாங்க. அதுல வந்து முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் நிற்கிறாரு, அப்புறம் சபாநாயகர் அப்பாவும் நிற்கிறாப்புல, கே நேரு நிற்கிறாப்புல, எல்லாருமே நிறைய பேர் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாமே நிற்கிறாங்க. அதுல வந்து உலமா சபை தலைவரும் நிற்கிறாங்க. நிற்கிற போது எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஒரு கோபம் வந்தது. என்னடா இது, ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த உலமாக்களுடைய தலைவரை வந்து இப்படி வந்து அரசியலுக்காக கேவலப்படுறாங்க. நான் என்ன சொல்றேன், காதர் மொய்தீன் இருக்காரு முஸ்லீம் லீக் தலைவர், அவர் வயதுல மூத்தவர் தான். அவர் அவர் நின்னாரு, ஏன் நிக்க வச்சு இவரை உட்கார்ந்தா நம்ம கேட்க முடியாது. ஏன் சொன்னா அவங்க திமுக கூட்டணி இருக்காங்க. இப்ப வரக்கூடிய தேர்தலில் ஒரு எம்பி சீட்டுக்கு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அதனால அவங்க வந்து என்ன பண்ண நிற்கவும் செய்வாங்க, முட்டி போட்டும் உட்காருவாங்க, பக்கத்துல முட்டி போட்டு கூட உட்காருவாங்க. அவங்களுக்கு அது தேவை இருக்கலாம்.
ம்.
ஆனா உலமா சபை தலைவருக்கு என்ன தேவை இருக்கு அப்படிங்கும்போது ஏன் உலமா சபை தலைவர்
ஸோ அங்க இருந்த இஸ்லாமிய தலைவர்கள் அதை சொல்லலையா? ஒரு உலமா நின்றுட்டு இருக்காரு.
எல்லாமே இந்த அரசியல் அங்கீகாரத்தினுடைய பேய் பிடிச்சு போயிருக்கு இல்லையா?
ம்.
எல்லாருக்கும் இந்த அரசியல் அங்கீகார பேய் எப்பயாவது வந்து நம்ம வந்து என்ன பண்ண ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுன்றதுக்காக அதுக்காக தான் இந்த நாகரிகம். நான் சொல்றேன், அங்க முஸ்லீம் தமுமுகவுடைய எம்எல்ஏ அப்துல் சமதும் நிற்கிறார். அவனாலும் சொல்லுவாங்க, ஐயோ அவர் உலமா சபை தலைவருக்காச்சும் உட்கார வைங்கன்னு சொல்லணுமா இல்லைங்களா?
ம்.
இல்ல காதர் மைதியா சொல்லணும் இல்லை, உலமா சபை தலைவரை உட்கார வைங்கன்னு சொல்லணுமா இல்லைங்களா?
ம்.
அப்போ இவங்க என்ன அதுக்கு என்ன எங்கிட்ட அங்கேருந்து பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க அந்த நிகழ்ச்சிக்கு வரல, வராதனால இரட்டை இப்போ அதாவது இதை வந்து இதை வந்து வேற மாதிரியா மாத்தாதீங்க. அங்க என்ன நடந்ததுன்னா எல்லாருமே உட்கார்ந்துருந்தாங்க.
ம். ம்.
அப்புறமா வந்து கடைசியா வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்தாரு. என்ன சொல்றாங்க, கடைசியா உதயநிதி ஸ்டாலின் வந்தார். அப்ப மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால எல்லாம் போய் நின்றுட்டாங்க பக்கத்துல. நான் தான் சொன்னேன், அங்க நின்னவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள், எல்லாமே வயது முதிர்ந்தவர்கள்.
ம்.
அப்போ உதயநிதி ஸ்டாலின் உட்காந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் உட்கார்ந்தாங்கன்னு சொன்னா, அப்போ அந்த நபர்களை கூட்டு வந்து பின்னாடி நிக்க வைக்கிறது குறைஞ்சி பத்து நிமிஷமாச்சு ஆகும். ஏன்னா யாரும் சின்ன பசங்களை எல்லாம் பின்னாடி வந்து நில்லுங்கன்னா எல்லாம் ஓடி போய் நின்றுக்குது. காதர் மைதீன ரெண்டு பேரும் கைப்பிடிச்சிட்டு போனாதான் போவார்.
ம்.
அப்பா எம்எல்ஏ தடு அப்பாவு சபாநாயகரை தடுமாறி தடுமாறி தான் போவார். எல்லாமே பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள்.
ம்.
அப்போ பத்து நிமிஷமாச்சு ஆகும்போது அப்போ அங்க இருக்கக்கூடிய அங்க இருந்த முஸ்லீம் தலைவர்களோ அல்லது முஸ்லீம் நபர்களோ ஒருத்தர் கூட அந்த ஒரு என்னடா இது இப்படி வந்து ஒரு உலக சபை தலைவரை வந்து ஒரு அரசியலுக்காக நிப்பாட்டி நிப்பாட்ட வச்சிருக்காங்களே ஒரு பக்கத்துல, நான் சொல்றாங்க அவ்வளவு சேர் இருக்கு, தூக்கி போட்டு ஒரு பக்கத்துல ஒரு சேரை போட்டு உட்கார்ந்து நான் விமர்சனம் பண்ண மாட்டேன்.
ம்.
நீ இன்னைக்கு பண்ணிடுற, நாளைக்கு இதே வேற கட்சிக்காரன் பண்ணா நீ இதை எப்படி வந்து மாற்றுவ?
அப்போ இந்த சமூக அமைப்பு தலைவர்கள் அந்த விஷயத்த கண்டும் காணாம இருக்காங்கன்னா அப்போ இவங்க எந்த காரணத்துக்காக அவங்க கண்டும் காணாம இருக்காங்க?
ம். ம்.
அங்கேயே என்ன சொல்லுவாங்க, ஏ தம்பி, யார் காதமேன்னு சொல்லுவோம், ஏ தம்பி கொஞ்சம் எழுந்துரு.
ம்.
யார சொல்றோம்? உதயநிதி ஸ்டாலின் சொல்றோம், உ எழுந்து நில்லு, இல்லையா ரெண்டு சேர் எடுத்துட்டு வா.
ம். காதர்மணி சொல்றாரா தம்பி ஏத்து நில்லுன்னு?
சொல்லலாம் நானு நான் இருந்தா சொல்லியிருப்பேன் நான்.
ம். ம்.
இல்லையா அவரை எழுந்துக்க வேணாம்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணிருக்கணும், ஒரு சேர் எடுத்துட்டு உலக சபை தலைவர் இங்க உட்கார வை பக்கத்துல. ஏன்னா அந்த சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைங்க, அந்த சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை அரசியல் உங்களுடைய அரசியல் சுய லாபத்துக்காக நீங்க ஏன் இப்படி வந்து கேவலமா நடந்துக்கிறீங்கன்ற நான்.
புரியுது புரியுது. ம். இப்படி எடுத்துக்கலாமா? சங்கராச்சாரியார் வந்து ஒரு திருமண நிகழ்வுல கலந்துக்கிறாரு, அவரை நிக்க வச்சு உதயநிதி உக்காந்தா எவ்வளவு அபத்தமோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்.
அது பண்ணுவாங்களா? சங்கராச்சாரியர் கூட விடுங்க, இந்த மடத்தை இது வச்சிருக்காங்கல்ல, இந்த சில பல மடங்கள் இருக்கு இல்லையா, அந்த மட அதிபர்களுக்கு முன்னாடி கூட இவங்க பண்ணது இல்லையே.
ஆமா. ம்.
அவங்க பண்ணுவாங்களா? அவங்க அப்படி சங்கராச்சாரியர் வந்து நிக்க உட்கா நிக்க வச்சுட்டு உதயநிதி ஸ்டாலின் இப்படி உட்காருவாங்க. உட்கார்ந்தா இவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு வாங்கிடுவாரா? அப்பதான் இஸ்லாமிய சமூகத்தை திமுக எந்த அளவுக்கு நினைச்சு பாருங்க பாருங்க, நீங்க எல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறது. அதுக்கு இந்த முஸ்லீம் லீகும் இந்த தமுமுகவும் நமக்கு எதுனா ஒண்ணு கிடைக்குமா, கிடைச்ச எலும்பு துண்டை வந்து அவங்கன்னு கவிட்டு ஓடுறதுக்காக வந்து தயாரா இருக்காங்க. அப்ப அந்த சமூகத்தினுடைய எவ்வளவு பெரிய அவமானம் ஏற்பட்டாலும் இவனுங்க அதை பத்தி கவலையே படுறது. எனக்கெல்லாம் அது வந்து சாதாரணமா நான் பார்க்கிறேன். நான் அரசியல் வேற, திமுக எதிர்க்கும் திமுக எதிர்க்கிறன்றதுக்காக நான் இந்த விஷயத்தை நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு மார்க்க அறிஞர்களுக்கெல்லாம் தலைவர். மார்க்க அறிஞர்னு சொன்னாவே அப்படி கண்ணிய குறைவா நடத்தக்கூடாது, உலமாக்களுக்கு அப்படி நடத்தக்கூடாதுன்னா உலமாக்களுடைய தலைவரை நீங்க கேவலப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அதை சில ஜால்ராக்கள் திமுக ஆதரவா இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், சில திமுக இந்த இந்த அமைப்புகள் சார்ந்தவங்க வந்து இதெல்லாம் அப்படி இல்லை, இப்படி இப்படி எல்லாம் அப்படி, அவங்க வந்து ஏற்கனவே உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க ஏற்கனவே கண்ணியமா இருந்தாங்க, யதார்த்தமா நடந்த விஷயத்தை நீங்க பெருசுப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கொச்சைப்படுத்துறது வந்து இது என்னை கொச்சைப்படுத்துற மாதிரி அர்த்தம் இல்லை.
ம். ம். இல்ல, சமூக சமூக மக்களிடையே இந்த போட்டோவை பத்தி என்ன பேச்சு?
இது இது எப்படி வந்து அனுமதிச்சாங்கன்னு சொல்லிதான் இருக்கு. அதான் நான் சொல்றேனே, இப்ப நான் ஒரு ஒரு ஸ்டே நீங்க சொன்னீங்க Facebookல நான் இந்த போட்டோ போடுறேன், போட்டுட்டு உலமா சபை தலைவரை விட உதயநிதி உயர்ந்தவனான்னு சொல்லி போடுறேன் நான், புரியுங்களா?
ம். ம்.
அப்போ அது வந்து அது காட்டு தீ போல அப்படியே அப்படின்றது நூற்று இரநூறு முந்நூறு ஷேர் ஆகிட்டே போகுது, கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு, எதிர்ப்பும் வருது, ஆதரவு வருது, எல்லாமே வருது. அவ்வளோ சீக்கிரமா வந்து புகார் அடிச்சிருக்காங்க, ஒரு நூறு பேர்கிட்ட புகார் அடிச்சிருக்காங்க. புகார் அடிச்சது மட்டும் இல்லை, புகார் அடித்தாலும் உடனே ரிமூவ் ஆகாது போஸ்ட்லேருந்து.
ம்.
ஆனால் அட்டன் டைம்ல ரிமூவ் ஆகிறாங்க. ஆஃப் அன் ஒரு செவன்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து நூற்றுக்கணக்காக ஷேர் ஆகிட்டு பரவிச்சு. அது ஆனா அவ்வளவு சீக்கிரம் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அந்த போஸ்ட்.
ம். ம்.
எனக்கு ஆச்சரியம், எப்படி ரிமூவ் ஆச்சுன்னு சொல்லி பார்த்தா, நிச்சயம் இதுல வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழக இன்டெலிஜென்ஸ் இதுல வேலை செஞ்சிருக்கு, உளவுத்துறை வேலை செஞ்சு உளவுத்துறை மூலியமா வந்து நீக்கியிருக்காங்க அந்த போஸ்ட்டை.
ம்.
ஏன் நீக்கணும் நீங்க? அதாவது அப்போ தவறுன்னு சொல்லி இந்த தலைவர்களுக்கும் ஆஹ் அரசுக்கும் தெரியுது இல்லையா, இது தவறு பண்ணிட்டாப்பலன்னு. அப்போ அவ்வளவு சீக்கிரம் நீக்கும் போதுதான் எனக்கு இன்னும் கோபம் அதிகமாகும். அப்போ நீங்க இப்படி ஒரு அநியாயம் அக்கிரமங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. நான் என்ன சொல்றேன், நீ நில்லுப்பா காது மீதுன்னு, உனக்கு வயசு மூத்தவர் தான் நீங்க. நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் என்னைக்காச்சும் அறிவு இருக்கணுமா இல்லை? ஏன் இத்தனை மூத்தவர்கள் இருக்கீங்க, நான் உட்கார மாட்டேன்னு சொல்லணுமா இல்லைங்க?
ஓ.
எந்த அளவுக்கு இது இதுதான் வந்து திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு. இவரே மாமன்னன் ஒரு படம் நடிச்சாரு, நடிச்சாரா இல்லையா?
ஆமா சார்.
அந்த பட படத்தினுடைய மெயின் கருவே என்ன?
சேர்ல அவங்க அப்பா உட்கார சொல்லுவாங்க.
உட்கார வைக்கணுன்றது தானே.
என்ன பழக்கம் அது? அவர் உட்கார மாட்டாரு, இவர் உட்கார உட்கார சொல்லுவாரு.
அப்போ ஒரு உலமா சபை தலைவரை வந்து நீங்க நிக்க வச்சு நீங்க வந்து போட்டோக்கு ஸ்டில்லு கொடுப்பீங்க, நாங்க அதை பார்த்துட்டு கம்முன்னு இருக்கணும். அதை மீறி நம்ம எதிர்த்து பேசணும்னு சொன்னா நாம வந்து திமுக எதிராகவே இவங்க பேசுவாங்க. திமுக எதிராக பேசல, உலமா சபை தலைவருக்கு ஏன் இப்படி கண்ணியமற்ற முறையில நடத்துனீங்க? நான் இப்படியே போட்டிருப்பேன். இந்த அது அது வந்து எம்எல்ஏ வீட்டு கல்யாணமா இருக்கட்டும், எம்பி வீட்டு கல்யாணமா இருக்கட்டும், நாதாரி எந்த நான் தலைப்பே இப்படிதான் பண்ணுவேன். எனக்கு என்னங்க, எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பி இருக்கட்டும், அமைச்சரே இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், எனக்கு என்னங்க? நீ என் சமூகத்தினுடைய முன்னோடி என்று கருதக்கூடிய உலமா சபை தலைவருக்கே நீ கண்ணியம் கொடுக்க தவறும் போது நான் உனக்கு என்ன மயிருக்கு அவனை கண்ணியம் கொடுக்கணும்ன்ற நாங்க எனக்கு தேவையே இல்லையே நீ.
புரியுது புரியுது.
அப்போ இந்த விஷயங்களை ஏன் மூடி மறைக்கிறீங்க? ஒரு ஆற்றால் அந்த திமுக கிட்ட அண்டி பிழைக்கிறதுக்காக ஏன் இப்படி பண்றாங்கன்னு புரியல.
சரி, மக்கள்லாம் அதை பார்த்துருக்காங்க. இஸ்லாமிய மக்கள் வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் இப்போ திமுக கூட இருக்காங்கல்ல, அந்த இயக்கங்களை இஸ்லாமிய மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அந்த இயக்கங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களா?
அதாங்க அங்கங்க ஒரு ஒரு வேஷம் போடுறது, வேஷம் போட்டு அப்படியே நடிச்சுக்கிட்டு எத்தனை நாள் நடிப்பானுங்க, எத்தனை நாள் வேஷம் போடுறாங்க. இந்த வேஷம் போட்டு இந்த திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படின்னு சொன்னா, உம் தேசபக்தியை பற்றி அதிகமாக பேசுவான் பிஜேபிக்காரன்.
ம்.
கடைசியா பார்த்தா ஒண்ணு எதுனா ஒண்ணு கொள்ளை அடிப்பான், இல்லைன்னு சொன்னா எதனா ஒரு குற்றத்துல வந்து ஈடுபடுவான்.
ம்.
இப்ப ஜெயலட்சுமின்ற ஒரு பெண்ணு கூட சமீபத்தில் கூட கைது செய்யப்பட்டது, புரியுதுங்களா? அது பயங்கரமா தேசபக்தி பாடமே எடுக்கும் நமக்கெல்லாம்.
ம். ம்.
கடைசியா பார்த்தா ட்ரஸ்ட் நடத்தி வெளிநாடு உள்நாடு சொல்லி ஊழல் பண்ணியிருக்கு, இப்போ கைது பண்ணி உள்ள போயிட்டு வெளியே வந்து, புரியுங்களா?
ம். ம். ம்.
அதே மாதிரிதான் வந்து இப்ப இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இந்த திமுக ஆதரவு முஸ்லீம் அமைப்புகள் சார்ந்த நிர்வாகிகள் இவனுங்க எல்லாம் பயங்கரம் விட்டு கொடுப்பானுங்க.
ம். ம்.
என்ன காரணம்னு பார்த்தா, அங்கங்க இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏக்கள், அங்கங்க இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள், அங்கங்க இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் வச்சு அங்கங்க வந்து சில பல விஷயங்களை வந்து சாதிச்சு அது மூலியமா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க எல்லாமே.
அதே போல இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். அது என்னன்னா, சும்மி வண்ண காவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
அந்த யூடியூப் சேனல்ல வந்து இஸ்லாமியர்களை பற்றியும் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றியும் வந்து பல்வேறு தவறான கருத்துக்கள், எதிரான கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. யார் அவங்க? எதற்கு வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து இதுக்கு அமைதியா இருக்காங்க? ஏன்னா விஸ்வரூபம், துப்பாக்கி இந்த படங்கள்லாம் வந்தப்போ ரொம்ப கொதிச்சாங்க, இந்த மாதிரி நீங்க பண்றீங்க, இஸ்லாமுக்கு எதிரான காட்சிகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கும் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கொதிச்சிருக்கணும், இதுக்கு எதிராக பேசியிருக்கணும். எதுக்கு அமைதி கேட்கறாங்க? முதல்ல அந்த சேனல் யாரு?
இந்த சுன்னி வண்ண காவியங்கள் அப்படின்னு சொல்லி சில பல சகோதரர்கள் எனக்கு வந்து தகவல் அனுப்பிச்சாங்க. குறிப்பாக வந்து தூத்துக்குடியிலேருந்து ஒரு தம்பி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவல் வந்து அனுப்பணும். அனுப்பும்போது நான் ஃபஸ்ட்டு வந்து அதை யதார்த்தமாக பார்த்தேன். ஃபஸ்ட்டு அதன் பிறகு அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, தவறு தவறாக இஸ்லாத்தை பற்றி தவறு தவறாக இல்லை, அசிங்கமாக பேசுறது.
அசிங்கமா.
அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, முகம் யாருக்குமே இருக்காது, அதாவது வெறும் ஆடியோ மட்டும்தான் வரும், புரியுங்களா? அந்த வீடியோவை கன்வெர்ட் பண்ணி அதன் பிறகு உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறாங்க இதுல வந்து சோசியல் மீடியாவில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா, அசிங்கமா, அது இப்படியா இது இப்படியா, நக்கல் நையாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. இது யாரா இருக்கும்? முகம் முகமே யாருக்குமே இல்லை. சரி, இப்படியே வாட்ச் பண்ணிட்டே வரும்போது தான் இந்நிலையில வந்து அந்த சுன்னி வண்ண காவியங்களுடைய அந்த தொலைக்காட்சியில வந்து திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அவங்க இன்டர்வியூ கொடுக்குறது வந்து கலை கலை தொடர்ந்த அந்த அவங்க சங்கமம்னு வச்சிருந்தாங்க, அதை பத்தி எல்லாம் தான் பேசுனாங்க. அதுல வந்து எதுவுமே இஸ்லாத்தை பத்தி எதுவும் அவங்களும் சொல்லலை, அவங்க பேசல.
ம்.
ஆனா அந்த மாதிரி வீடியோ, அந்த வீடியோ வெளியிடுறாங்க இவனுங்க.
ம்.
அந்த வெளியிடும் போது இவனுங்க என்ன பண்றாங்க, அவங்க முகத்தை வந்து மூடிக்கிறாங்க.
ம்.
அதாவது கனிமொழியுடைய முகம் ஃபுல்லா தெரியுது, இவனுங்க மட்டும் முகத்தை மூடிக்கிட்டு வெளியிடுறாங்க, வீடியோவை வந்து போடுறாங்க.
ம். ம்.
அப்போ போடும்போது அப்ப கனிமொழி போய் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா நிச்சயம் கனிமொழி தேர்ட் பர்சன்.
ம்.
இப்போ யாரோட கூப்பிட்டா கனிமொழி போய் இன்டர்வியூ கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கனிமொழிக்கு அறிமுகமான நபராக இருக்கும், அல்லது திமுகவினுடைய யாராவது அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் யாராவது முக்கிய முக்கியமான நபர்களுக்கு அறிமுகமான நபர்கள் கனிமொழிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கணும்.
ம். ம்.
அதனால தான் கனிமொழி போய் அங்கே அந்த இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. தவிர ஏதோ ஒரு நபர் வந்து இன்டர்வியூ கேட்டால் வந்து கனிமொழி கொடுத்துருவாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
அப்படிலாம் யாரும் சும்மா கொடுக்க மாட்டாங்க. அது கனிமொழி அவர்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. நாங்க வந்து கேட்டு கொடுக்கல.
இதுல இதுலதான் எனக்கு சந்தேகம் வந்து, அப்போ இது யாரு என்னன்னு பார்த்தா அது அந்த நபர்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு பெண்ணு ஒண்ணு இருக்கு, அவங்களுடைய மனைவி தான் அது. பெண்ணுனால ஒருத்தன் அந்த நாலு பேர்ல ஒருத்தன், மூணு பேர், மூணு பேர்ல ஒரு பெண்ணு, நாலு பேர் இருக்காங்க.
ம்.
அதை மூணு பேர்ல ஒருத்தனுடைய மனைவி தான் அந்த பெண்ணு.
ம்.
இவ இவங்க வந்து இப்படித்தான் நக்கல் நையாண்டி அடிச்சு பேசிட்டு இருக்குது. இதுதான் இவங்க. இவங்களுடைய புகைப்படம்லாம் என்கிட்ட வந்துச்சு. என்னன்னா இதை வந்து நம்ம யாருன்னு தெரியாது, முகம் மூடி வச்சிருக்கணும். நான் இன்னைக்கு கூட அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியால விடுவேன். ஆனா என் இளைஞர்கள், என் சமூக இளைஞர்கள் வந்து சின்ன பசங்க வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய பசங்க, இப்படி அசிங்கமா பேசணும்னு வந்து எதனா பண்ணிட்டான்னு வச்சுக்கலாம், நாளைக்கு அதுக்கு வந்து வேண்டாம் வன்முறை அப்படின்றதுதான் நான் அது அது ஒரு இதுவா மாறிடும்ன்றது நான் அமைதியா இருக்கேன்.
ம். ம். ஒரு கதையா மாறிடும் அது.
நான் புகார் கொடுத்தேங்க.
ஏன் நீங்க வந்து போலீஸ்ல புகார் அளிக்க வேண்டியது?
புகார் கொடுத்தா எப்படி ஏற்றுக்குவாங்களா புகார்?
ஆமா.
என்ன புகார் கொடுத்த பிறகு என்ன பண்ணியிருக்கானுங்க, நேற்று வந்து அந்த புகார் கொடுத்த பிறகு அந்த சும்மி வண்ண காவியங்கள் ஒரு இது, அதாவது ஒரு மறுப்பு ஒன்று கொடுக்குறாங்க.
ம்.
எப்படின்னு சொன்னா, நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சில வார்த்தைகள் பேசியிருக்கோம், அது அவங்க மனசு புண்பட்டு இருந்தால் மன்னிச்சிடுங்க.
வீடியோ எடுக்கல.
வெளியே இல்லை, ஒரு லெட்டர் இதுல இருக்கு, ட்விட்டர்ல போட்டிருக்கானுங்க, மன்னிச்சிடுங்க.
ம். ம்.
அதே நேரத்தில் நாங்கள் வந்து பாபர் மசூதி இடிக்கும் போதும் சரி, நாங்கள் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக தான் இருந்தோம்.
ம்.
அப்புறமா நாங்கள் வந்து பாசிஸ்டுக்கு கடுமையாக எதிர்ப்போம், அதை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம்.
ம்.
ஆனால் இந்த வரையிலையும் வந்து நாங்கள் வந்து அப்படிதான் இருக்கோம். இது இது ஒரே ஒரு வீடியோவில் மட்டும் அப்படி ஒரு தவறு நடந்ததுக்காக எனக்காக மன்னிச்சிடுங்க, உங்கள் மனசு புண்பட்டு இருந்தா அப்படின்றாங்க. நாதாரி உன்னை வந்து கூப்பிட்டு வச்சு உன்னை அசிங்கமாக திட்டிட்டு மன்னிச்சிங்கன்னு சொன்னா இவன் ஏற்றுப்பானா?
ம்.
என்னையும் பேசு நீ ரஹீம்,
அந்த வீடியோ இருக்கிற வரைக்குமே அது வந்து மக்களோட மனசை புண்படுத்தும்.
ஆ நீ அப்துல் ரஹீமை பேசுப்பா, நீ நீ வந்து ஜவஹர்லால் பேசு, காதர் மொய்தீன் பேசு, தலைவர்களை பற்றி யாரை வேணா பேசிக்க நீ, அது தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனா என் மார்க்கத்தை பற்றி, மார்க்கத்தினுடைய கோட்பாட்டு கொள்கையை பற்றி பேசுறதுக்கு இந்த நாதாரிக்கு என்ன உரிமை இருக்குன்ற ஏன்னு சொன்னா, அதை ஏத்துட்டு நடக்கிறவன் நானு, நீ ஏத்துட்டு நடக்காதவன், நீ எப்படி குறை சொல்லலான்ற?
அதை தாண்டி ம்.
அதை நான் ஏத்துக்கிறேன் போது எனக்கு அது பாரமா தெரியல, அதை குறை சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு?
ம். இல்ல, அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் பார்க்கணும். அது என்னன்னா, உலமா தலைவர் புகைப்படத்தை நீங்க போடுறீங்க, நின்றுட்டு இருக்க புகைப்படத்தை, அதை வந்து இங்க இருக்கிற அதிகாரிகள் வந்து நீக்கிறாங்க. ஆனா ஒரு இஸ்லாமியர்களை புண்படுத்தி அசிங்கமாக திட்டி ஒரு வீடியோ இருக்கு, அதை நீக்க மாட்டாங்க,
அது நீக்க மாட்டேன்றது மட்டும் இல்ல, அவங்க மீது புகார் கூட கொடுக்காம இப்ப அவங்களை என்னவோ போலீஸ் கூப்பிட்டு பேசுவதுதான் அவனுக்கு என்ன பண்றானுங்க, அதை மறுப்புலான ஒரு மறுப்பு கொடுக்குறாங்க.
அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ம். ம்.
புரியுதுங்களா?
மறுப்பு கொடுக்கறது வேற விஷயம் இல்லை. இப்ப வந்து மற்ற சமயங்களை சமயங்களை பற்றி பேசினா வந்து அந்த மாதிரி எடுத்துப்பாங்களா? இப்ப இஸ்லாமியர்கள் மட்டும் ஏன் தூண்டுன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இதுக்கு என்ன காரணம் சொன்னீங்க, இப்ப இந்த சும்மி வண்ண காவியங்கள் நடத்துறது திமுக வந்து ஐடி விங்.
ஆ.
ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் என் நெஞ்சத்துல இருக்காங்க, கொஞ்சத்துல இருக்காங்க.
இல்ல, இஸ்லாமிய சாரி திமுக ஐடின்னு எப்படி நீங்க வந்து உறுதியா சொல்றீங்க?
அதுக்கு இல்ல, எனக்கு அதான் சொல்றேன், முக புகைப்படமே இருக்கு என்கிட்ட, அந்த நாதாரிகளுடைய புகைப்படமே இருக்கு என்கிட்ட.
ம்.
அவனுக்கு யாரு என்ன எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துட்டேன் நான், என்கிட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் வச்சிருக்கேன் நான். ஆனா காவல்துறையில புகார் கொடுத்து வச்சிருக்கு, ஆனா காவல்துறை இன்ன வரையிலும் நடவடிக்கை எடுக்கல.
ம்.
இந்நிலையில தான் நேற்று என்ன பண்றாங்க, அவசர அவசரமா ஒரு அறிக்கை மாரி விட்டு மனசு புண்பட்டு இருந்தா ம மன்னிச்சிங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
சரி, இது இன்னொரு விஷயம் இப்படி பார்க்கலாமே.
நான் என்ன சொல்றேன், இந்த விவரங்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கு தெரியாதான்?
ம். ம். அதான் நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்களாம்ல, என்னதான் எல்லாரும் மாதத்தை பத்தி தப்பா பேசிருக்காங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா அவங்க ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தா பண்ருப்பாங்கல்ல.
ஏன்னா இவனுங்க தான் நாதாரி உலமா சபை தலைவரையே நிக்க வச்சாங்க கூட பெருசா இவனுங்க ஏத்துக்காதவனுங்க. இவனுங்க போய் எப்படிங்க ஏத்துக்கிட்டு அதை போய் கண்டிப்பானுங்க இவனுங்க? அந்த அளவுக்கு ஆண்மை திராணி இந்த தலைவர்களுக்கு யாருக்குங்க இருக்கு? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒருத்தனை சொல்லுங்க, இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? தூக்கி போட்டு வரணுங்க. ஒரு பையனும் வர தயாரா இல்லையே. கண்டிக்கிறது கூட சரி, நான் Facebookல போறேன், இந்த சும்மி வண்ண காவியங்களுடைய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் Facebookல போறேன், அதை லைக் அதை ஷேர் பண்ணி இதை வந்து கொண்டு போகணுன்றதுக்காக தயாரா இல்லை தமிழ்நாடு முழுக்க. அதை விட அசிங்கமா மோசமா பேசியிருக்கானுங்க இவனுங்க, திமுக ஐடிவிங்க சேர்ந்தவனுங்க. இதை கண்டிக்கிறதுக்கு இந்த சமூக அமைப்புகள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சமூக அமைப்பு தலைவர்களுக்கு ஒரு பக்கம் உலமா சபை தலைவரை வந்து ஒரு சாதாரணமா சின்ன பையன் உதயநிதி ஸ்டாலின் முன்னாடி நிக்க வச்சிருக்கீங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இஸ்லாத்தை கேவலப்படுத்துறீங்க. அந்த சும்மி வண்ண காவியங்கள் தொலைக்காட்சி முக்கியமான ஒளிபரப்புல வந்து கனிமொழி எம்பி வந்து பேசுறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க ட்ரையல் ஆட்கள். அப்போ இவங்க என்னன்னா இஸ்லாமியம் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைகளையும் கேவலப்படுத்துவது திமுகவுடைய ஒரு வழிமுறை. ஆர் எஸ் எஸ் பாஜகவை தான் நான் எதிர்க்கணும்னா அதை எதிர்க்கிறேன். அதே நேரத்துல இந்த அயோக்கிய துரோகிகள் கூட இருந்துட்டு பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தை எதிர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ ஏத்துக்கலாம் ஏத்துக்க, ஏத்துக்காட்டி போ, நீ நாசமா போ. இந்த இருக்கக்கூடிய இந்த தலைவருக்கு முன்னாடி தான் நான் போய் நான் நாசமா போவேன். நான் நாசமா போறதுன்னா என் சமுதாயத்தை நாசமாக்கணும்னா நாசமாக்கிட்டு போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நான் கண்டிப்பேன், நான் எதிர்ப்பேன்.
சரிங்க சார், புரியுது. உங்க உங்க எப்படி சொல்றது, உங்க நீங்க வந்து நினைக்கிறீங்க. ஸோ இஸ்லாமிய இயக்கங்கள் இத்தனை இயக்கங்கள் இருந்தும் நமக்காக யாரும் குரல் கொடுக்கலன்னு அப்படின்னு சொல்லிட்டு உங்க உங்களுக்கு தெரியுது. நீங்க பண்றதை வந்து வேற யாரும் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எப்படி வந்து குரல் கொடுக்க போறாங்க, எப்படி எதிர்கொள்ள போறாங்க, யாரை இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ உலமா தலைவர் வந்து நின்று இருந்தாரு, திமுக நிகழ்ச்சியில் நின்று இருந்தாரு. அவங்க கண்டிப்பா வந்து என்ன இந்த உலாமா தலைவரே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பாங்க. அதே போல இந்த ஷம்மி வண்ண காவியங்கள்ல இஸ்லாமியர்களை பத்தி தவறாக பேசியிருக்கும் கண்டிப்பா இஸ்லாமிய மக்கள் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து தேர்தலில் எதிர்ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.